சொல்றார், கடுகு அளவு விசுவாசம் கூட மலைகளை பெயர்க்கக்கூடியதா இருக்குது. ஞாபகம் இருக்கா? ஏன் சொன்னாரு? விசுவாசிகள் ஆக்சுவலா மத்தேயு 17ஆம் அதிகாரம், லூக்கா 17ஆம் அதிகாரத்துல இதை வாசிக்கலாம். நீங்க விசுவாசிகள் அவர்கிட்ட வந்து சொல்றாங்க, ஆண்டவரே எங்களுடைய விசுவாசத்தை அதிகரிக்கும்படி செய்யும்னு கேட்கறாங்க. அவங்க என்ன நினைச்சுக்கிட்டாங்க, எனக்கு விசுவாசம் போதுமான அளவுக்கு இல்ல. இயேசு என்ன பண்ணார்? நல்லா கேட்டப்பா வா உனக்கு ஜெபம் பண்றேன் விசுவாசம் அதிகரிக்கும்னு சொன்ன. அப்படியா சொன்னாரு? கிடையாது. ஏப்பா நீ தப்பா புரிஞ்சுக்கிட்ட. விசுவாசம் உனக்கு கடுகு அளவு இருந்தா கூட அது காட்டுத்தீ மரத்தை கூட நகர்த்தும். அப்பேற்பட்ட வல்லமை உள்ளதாய். ஏன் அப்படி சொல்றாரு? ஏன்னா விசுவாசம் சின்னதா இருக்கலாம், ஆனா அது இயேசு மேல இருந்தா அது பெருசா பெரிய ஒரு பலனை கொடுக்கும். விசுவாசம் சின்னதா இருக்கலாம், ஆனா அது தேவனுடைய வார்த்தை மேல இருந்தா அது பெரிய ஒரு பலனை கொடுக்கும். The weakest faith in Christ saves, the strongest faith in other things will not save. இயேசுவினிடத்துல நீங்க லேசா விசுவாசிச்சீங்கனாலே அவர் ரட்சிப்பார். மற்ற காரியங்களை ஸ்ட்ராங்கா விசுவாசித்தீங்கன்னா கூட, நம்புனீங்கன்னா கூட அது ரட்சிக்காது. அப்போ நான் திரும்ப கேட்கிறேன், இயேசுவை இன்றைக்கு நீங்க விசுவாசிக்கிறீங்களா? கடுகு அளவு விசுவாசமாவது இருக்கா? இந்த மாதிரி காரியத்தை பற்றி சந்தேகப்பட வேண்டாம். முக்கால்வாசி பேருக்கு அது இருக்கு பாருங்க. ஆனா சந்தேகம் தான் மனசுல இருக்கா தெரியல. எப்படி கடுகு அளவு இருந்தா கூட அவர் ஸ்ட்ராங்கா உங்களை பிடிக்கிறாரு.